Hi, welcome to JegaVaishu channel. இன்றைக்கி வந்துட்டு இப்போ அம்மா வந்து ஆர்டர் எடுத்துகிட்ருக்காங்க. நான் பக்கத்தில் உட்காந்துட்ருக்கேன். நைட்டு பதினொன்று, கரெக்டாக பதினோரு மணி, ஷார்ப்பாக பதினோரு மணி ஆயிடுச்சு. சொல்லுங்கள்.
Welcome back to JegaVaishu channel.
அதான் நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்ல சொல்லிட்டேன்ல
பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ச சண்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டோம். அதாவது திருப்பூருக்கு. அந்த அனுபவம் பற்றி சொல்லு வைஷு. பெரிய அனுபவம்னே சொல்லலாம். எங்கள் லைஃப்பில் வந்து அந்த மாதிரி ஒரு ட்ராவல் நாங்கள் பண்ணினதே இல்லை. ஸோ என்னோட லைஃப்பில் அந்த மாதிரி ஒரு ட்ராவல் வந்து இதுக்கப்புறம் கடவுள் எனக்கு கொடுக்கவே கூடாது.
ஃபஸ்ட்டு ட்ராவல்.
ஒஸ்ட்டு ட்ராவல்னே சொல்லலாம். பஸ்ஸில் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் தான் பிரச்சனை.
பஸ்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களோட பிரச்சனை.
நாங்கள் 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 மட்டும்தான் பிரச்சனை.
ஆமாம்,
என்னன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறியா?
நான் சொல்கிறேன்.
ம் ஓகே.
போனோம், போயிட்டே இருக்கோம். அந்த பூ இந்த சிக்கலாயபுரம் தாண்டி நாங்கள் போகிறோம்.
ம்
இந்த பக்கம் பார்த்தா மழையே இல்லை, அந்த பக்கம் பார்த்தா ஃபுல்லாக மழை.
அதாவது நாங்கள் இங்கேருந்து கிளம்பும் போதே மழையே கிடையாதுங்க. அதாவது நாங்கள் சடனாக தான் கிளம்புனோம். நாங்கள் பிளானே கிடையாதுங்க. நாங்கள் கிளம்புனோம். எங்கே எங்கள் அதாவது எங்கே போனோம் அப்படின்றத கண்டிப்பாக நாங்கள் வீடியோவில் கண்டிப்பாக சொல்லுவோம். நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் போகும்போது மழையே கிடையாது. நாங்கள் வந்து எப்போயுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வண்டலூர் கிளாம்பாக்கத்தில் போய் இரு ஒரு பக்கம் வையேன், கிளாம்பாக்கத்தில் போய் நாங்கள் போய் வண்டியை வந்து பார்க்கிங் போட்டுட்டு தான் நாங்கள் வந்து பஸ் ஏறுவோம்.
கை வலிக்குது.
அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினொன்னே காலுக்கே நாங்கள் வந்துட்டு எங்களுக்கு வந்து பஸ்ஸு வந்து நாங்கள் வந்து புக் பண்ணிட்டோம். கொஞ்சம் ஓப் கொஞ்சம் மேலே தூக்கி காட்டேன். புக் பண்ணிட்டோம். கரெக்டாக அந்த வண்டலூர் அந்த இறக்கத்தில் இறங்கும், அதாவது மேலே அந்த மேம்பாலம் வந்து இப்போ அந்த ஹைவேல போய் தான் நம்ம போய் ஆகணும். போக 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 செம்ம மழை நனைஞ்சுக்கிட்டே போனோம். இதில் என்ன ஒரு கொடுமையான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா,
அதுவும் அதுவும் எப்படின்னா பஸ் ஸ்டாண்ட் வந்து கண்ணு கெட்டுற தூரத்தில் வந்துருச்சு. அந்த இடத்துல தான் கரெக்டாக அந்த இடத்துல தான் நாங்கள் தொக்கா நினைஞ்சது.
சரியான மழை.
பஸ் ஸ்டாண்ட் அங்கே இருக்குன்னா நாங்கள் இந்த இடத்துல
வண்டி வண்டியை போய் பார்க் பண்ண போகிறோம், இங்கே பார்க்கிங் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. திரும்ப வண்டி எங்கே எங்கே விடுறதுனே தெரியல. நம்ம நேரம் அப்படி எனக்கு இப்படி இருந்திருக்கு வயசு. அதுக்கப்புறம் மாத்திரம் அக்கா அங்கே தான் விடணும்னு சொல்லிட்டாங்க. திருப்பி அங்கே போய் வண்டி விட்டுட்டு நாங்கள் நிற்கிறோம். தொப்பையாக நனைஞ்சாச்சு. இது நாங்கள் ஸ்லீப்பர் பஸ் போட்டிருக்கோம். நல்லா பார்த்துக்கோங்க, ஸ்லீப்பர் பஸ்ஸு. இந்த மேடம் போட்டுக்கிறதுக்கு துணி எடுத்து வர கிடையாது. ஏன்னா இவங்க துணி ஆல்ரெடி அங்கே ஒரு துணி இருந்தனால சரி அதை மாற்றிக்கலான்னு இவங்க ஒரு ஐடியாவில் வந்துட்டாங்க. நான் என்ன பண்ணேன், பெரிய இவோ மாதிரி நான் அதை எப்பயுமே நான் ஒரு சேரீயில் போவேன். அதாவது ஒரு சுடிதார் ஏதோ ஒன்று போவேன். போயிட்டு அங்கேருந்து அங்கே மறுநாள் பார்த்தீங்கன்னா எது கட்டுற சாரியாக இருந்தாலும் சரி சுடிதார், நான் நான் வந்து சாரீ கட்டினா கூட வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருப்பேன். நான் வந்து இந்த ஸ்டெப்பில் அது மேலே ஏறிலாம் படுப்பாங்களே, எனக்கு எனக்கு சாரீ ரொம்பவும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். எங்கள் எனக்கு எங்கேயுமே விலக கூட செய்யாது. ஸோ எனக்கு சாரீ எனக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதுக்காகவே வந்து நான் ஒரு சாரீ தான் எடுத்து வச்சுருந்தேன். என்கிட்ட மாற்று துணி கூட கிடையாது. அதை எங்கே போய் மாற்ற முடியும் துணி?
அங்கே போய் எனக்குடா அந்த கார்னர் வேற.
இதில் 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 வந்து ஒரு பெருமையான ஒரு ஒரு ச அதில் வந்து ஒரு இதில் இதில் வந்து ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா? அன்றைக்கி நான் பீரியட்ஸ். எவ்வளோ பெரிய கஷ்டம்.
நானும் வீடியோஸ்.
ஸோ ரெண்டு நாங்கள் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப
அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் டே, எனக்கு லாஸ்ட் டே, அதான் இது.
ஃபஸ்ட்டு டேனா எனக்கு ஃபுல்லாக ஹிப் பெயின், இடுப்புலாம் வலிக்குது, சரியான பெயின். அதோட போக வேண்டிய கட்டாயத்தினால நாங்கள் போனோம். ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
ஆனால் அதுலேயும் எனக்கு வந்து செம்மையான கொடுமை விஷயம் என்னன்னா, படுக்கிறேன் இப்படியும் திரும்பவும் நச நச நச.
பாப்பா வந்து அப்படியே தொப்ப தொப்பைன்னு நினச்சி அப்படியே பொத்தி படுத்துக்கிட்டு ஏசி பஸ்ஸு வேறு, இதில் ஈர துணியோட படுத்தேன். அப்போ தான் பாத்ரூம் போயிட்டு போய் படுத்திருக்கேன். திரும்ப ரெஸ்ட் ரூம், வண்டி வண்டி மூவ் ஆகுது, திரும்ப பாத்ரூம் வருது. சத்தியமாக வயசு அவன் பார்த்தீங்கன்னா மூன்றரைக்கு தான் வண்டி நிறுத்துறாரு. எத்தனை மணிக்கு? பதினொன்னே காலுக்கு வண்டி ஏறிட்டு நான் மூன்றரை மணிக்கு நான் முடிச்சுட்டு முடிச்சுட்டு தான் இருந்தேன். ஏன்னா தூக்கம் வரல, பாத்ரூம் போகணுமே, வண்டி நிறுத்த மாட்டாங்களே, எங்கே போயிட்டு நான் கேட்கறது? கொடுமையாக கொடுமை. பாப்பா தூங்கிடுச்சு, நான் தூங்கலை.
அதுவும் எனக்கு இப்படி திரும்பி அந்த ட்ரெஸ்ஸோட ஸ்மெல்லு என்னால் தாங்கவே முடியல
மூன்றரை மணிக்கு சீ ஸ்மெல்லா.
எனக்கு. அது அதுவும் துவைச்ச ட்ரெஸ்ஸு. ஆனால் அது நான் உண்மையாக சொல்லிடுறேன், அந்த டாப் மட்டும் தான் துவைச்சது, நான் பேண்ட்டு துவைக்கலை, துவைக்காத எடுத்துகிட்டு போய் போட்டேன். அந்த ட்ரெஸ்ஸோட ஸ்மெல் என்னால் தாங்க முடியாமல்
அதோட நீ தூங்கிட்டு தானே வந்த நீங்க முடிச்சுட்டேன்.
நான் தூக்குனதை நீ பார்த்த. அந்த பெட்ஷீட்டை இப்படி இப்படி வச்சுட்டு இப்படி படுத்தேன்.
ஆமாம்,
தனகாணியும் ஸ்மெல்லு, என்னோடய ட்ரெஸ்ஸும் ஸ்மெல்லு, உட்காரவும் முடியல, படுக்கவும் முடியல, கடுப்பாக இருந்துச்சு.
okay okay sister, thank you.
அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ட்ராவல் இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு வேண்டிக்கிறோம் கடவுள்.
இல்லைங்க சத்தியமா இந்த மாதிரி ஒரு ட்ராவல் பாப்பா ரொம்ப ரொம்ப ஆட்டுற
கை வலிக்குது.
ரொம்ப ரொம்ப ஒரு ஒஸ்ட்டு ட்ராவல்னால் நாங்கள் போனது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நேராக காலைல மூன்றரை மணிக்கு பாத்ரூம் இறக்கி விட்டாங்க. இவ அதோட வரமாட்டேன்னு சொன்னா, திரும்ப அடிச்சு இழுத்து இழுத்துட்டு போன வா திரும்ப எங்கே போய் எழுப்பி விட்டுட்டேன்.
ஆமாம்,
இவ என்ன தெரியுமா பண்ணா, நான் சொல்லட்டுங்களா? அதாவது நாங்கள்
எனக்கு வந்து ஒரு ஒரு விஷயம், என்னோட என்னோடய பாடி கண்டிஷன் அப்படி தான். வீட்டிலனா நான் வந்துட்டு போ எங்கள் வீட்டில் மட்டும்தான் நான் வந்தால் போவேன். இல்லைன்னா எங்கே பஸ்லையாக இருக்கட்டும், அம்மா கேட்டு பாருங்கள், எந்திரிக்கவே மாட்டேன். அந்த இடத்துல வந்துட்டு ஆஹா வரல, வரவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் இருப்பேன். அதுவே நமக்கு ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு இடம்னா நான் வாட்டுக்கு ஜாலியாக இருந்துருவேன். இந்த மாதிரி ஆ பேசுங்க.
ஹாய் அம்மா, எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அம்மா அந்த கலர் சாரீ இருக்குமா? ரெட் கலர் சாரீ இருக்குமா? பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போகிறதுக்கு பத்து ரூபா சரிங்களா? அப்போது ஆள் ஆளுக்கு ஒரு பத்து ரூபா நான் வெளுத்து போடுவேன்.
அம்மா வேணாம்
நான் சொல்லியாவேன்.
வேணாம் ப்ளீஸ்மா, வேணாம்மா,
மொபைல் அங்கே வை மொதல், நீ மொபைல் அங்கே வை, நான் பேசிக்கிறேன். அங்கே வை மொதல், ஒரு அப்படி ஓரமாக வை. காடு பேசிக்கிட்டு இங்கே எங்கேயும் மாட்டிகிட்டு இருக்க. பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போகிறதுக்கு பாத்ரூம் போகிறதுக்கு பத்து ரூபா சரிங்களா?
வேணாம்மா, மாமா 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 வேணாமா வேணாமா, Please please.
ஒருத்தவங்க காசு கொடுத்து உள்ளார போய் உள் உள்ளார போயிட்டாங்க. அவங்களுக்கு என்ன அர்ஜென்ட்டோ அவங்க ஒரு பத்து நிமிஷம் வரல சரிங்களா? இவன் என்ன திரும்ப பண்ணா, கதவை தட்டி விட்டாங்க. நான் பதறி போயிட்டேன்.
கதவு தட்டி விட்டேன் கேட்டதுக்கு.
அப்போ கூட எங்கள் அம்மா இல்லை, அப்போ கூட எங்கள் அம்மா என்ன தெரியுமா பண்ணாங்க? நான் எங்கள் அம்மாட்ட அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு இருந்தேன். அவங்க வெளியில் வர எங்கள் அம்மா உள்ளே ஓடுறாங்க.
அம்மா அந்த சாரி வந்து எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாம்மா.
ஏன்னா வந்துட்டு அவங்க வெளில வந்து திட்டிடக்கூடாது இல்லை.
நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு அட்ரஸ் அனுப்புங்க. ஷிப்பிங்லாம் இல்லைம்மா. ம்
வெளில எங்கள் அம்மா வந்து கரெக்டாக உள்ளே என்டர் ஆகிறாங்க. அவங்க வெளில வராங்க, அவங்க தப்பிச்சோ பொழைச்சோன்னு போகிறாங்க எங்கள் அம்மா உள்ள.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, நான் சொல்லி நான் முடிக்கிறேன் ஒரு நிமிஷம் இரு. பார்த்தீங்கன்னா கதவை தட்டி விட்டுட்டா, கதவை தட்டி விட்டுட்டா.
அதை கட் பண்ணிடுவியா?
நான் பக்குன்னு என்னடி கேட்குறேன், ஆ சீக்கிரம் வராமல் நானும் தானே நான் நான் வந்து நான் எவ்வளோ நேரம் நிற்கிறது? கரெக்டாக அவங்க காசு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க, பத்து ரூபா கொடுத்துருக்காங்க. வந்து வெளியே கேட்டாங்க, ஏ நான் பத்து ரூபா கொடுத்துட்டு உள்ளார உள்ள உள்ளார போயிருக்கேன், உள்ளார உள்ளார போயிருக்கேன், நீ எப்படி கேட்கலாம்?
பத்து ரூபா கொடுத்தா லெட்டிங்குள்ள
எங்க பத்து ரூபா கொடுத்தவங்க ஒரு ஒரு பத்து நிமிஷம் போகக்கூடாதா? ஏன் என்ன
இல்லை, நீ காசு கொடுத்துட்டு பாத்ரூம் தான் போய் வெயிட் பண்ணுவியா? ஏம்மா காசு கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு
அப்படி பண்ணி விட்டாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு கொடுமையான விஷயம். திருப்பதி காலையில் ஒரு எட்டு மணிக்கு அதுவும் வண்டி ரொம்ப ரொம்ப ஸ்லோவுங்க. வண்டி ரொம்ப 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 ஸ்லோவாக தான் போனார். ஓகே தான், சேஃபாக அப்படியே விட்டார் போயிட்டு. திருப்பி நாங்கள் அங்கேருந்து போய் நாங்கள் இறங்குன இடம் தான் திருப்பூர். திருப்பூரில் வந்து யார் வீட்டுக்கு போனோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுதா, அதாவது நம்ம ஸ்ரீ ஸ்ரீ வீட்டுக்கு தான் போயிருந்தோம்.
சுதாமா வீடு தான்.
சரிங்களா? நாங்கள் திருப்பூர்னு போனாலே பார்த்தீங்கன்னா அங்கே மட்டும் தான் போவோம், வேறு எங்கேயுமே போக மாட்டோம். அங்கே போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம அங்கே ஒர்க் பண்ண பிளேஸு, நாங்கள் இருந்த இடம், நாங்கள் இருந்த அங்கே எல்லாம் பேசினோம், எல்லாமே சூப்பராக இருக்கும் திருப்பூரில்.
மறுபடியும் அங்கே போகலாமா?
அதாவது நாங்கள் வாழ்ந்த ஊர். அதனால் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப, அதாவது வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சிங்கர் டெய்லர், அந்த ஃபேட்லாக் டெய்லர், ஓவர்லாக் டெய்லர்,
வாழ்ந்தோமா? ஆமாம், டக்குன்னு எங்கள் அம்மா வந்து என்ன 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 ஆ அண்ணா நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க.
எனக்கு எங்கே நான் அப்போல்லாம் வந்து அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சு அண்ணா வேலை இருக்கான்னு சொல்லி கேட்டு நான் வேலைக்கு போன டைம்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் அந்த டயத்தில் நினைவுகள் வந்தது. ஸோ அதுதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேருந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருந்துச்சு. அந்த கிளிப்லாம் உங்கள் இடையில வந்துகிட்டே இருக்கும். ஸோ அங்கெல்லாம் போய் எங்கள் வேலையில் அது கண்டிப்பாக நான் வந்து அதுக்கான முடிவுகள் தெரிய வரும்போது நான் கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணிக்குவேன். அப்புறம் அங்கெல்லாம் முடிச்சுட்டு
நீயும் எல்லா வீடியோலையும் இதான் சொல்கிற, எப்போ அது முடிவுக்கு வர? அதுக்காக தான் நாங்களும் வெயிட் பண்ணுறோம்.
நான் அப்போ நாங்கள் அதை முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பும்போது பார்த்திங்கன்னா அங்கே அங்கே சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். அங்கே ஒரு நாள் ஃபுல்லும் நல்லா, அதாவது எந்த வித டென்ஷனும் இல்லாமல் இருப்பேன். அதாவது மொபைல் மொபைல் ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறதோ, நம்ம என்கொயரி பார்த்துட்டு இருக்கிறதோ, வீடியோ எடுக்கிறதோ, அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் மைண்டு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும் அங்கே போனோன்னா. அதுக்கப்புறம் அங்கே இருந்துட்டு நம்ம ஈவினிங் அங்கே போன சிக்கன் எடுத்தாங்க, செஞ்சு பிரியாணிலாம் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு குட்டி தூக்கத்தை தூங்கிட்டு நைட்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக பத்தே காலுக்கு பஸ்ஸுங்க. திருப்பி அங்கேருந்து பஸ் ஏறிட்டு காலையில் விடிய காலையில் கரெக்டாக வந்து
வரும்போது ஒரு பாட்டி தாத்தா, அந்த பாட்டிக்கு வந்து என்ன ப்ராப்ளம்னு தெரியல. ஆனால் அவங்க எங்களை பார்க்க எங்களை பா நாங்கள் பார்க்கும்போது வந்துட்டு அவங்க வந்து நடக்க முடியாது கொஞ்சம் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க.
ம் சிஸ்டர் அந்த கலர்ஸ் இல்லைப்பா, கொஞ்சம் ஜூம் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். இது ஒரு மூணு கலர் இருக்குது.
நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்லாம் எனக்கு தெரியாது. அவங்க வந்துட்டு அந்த தாத்தா அவ்வளோ கேர் பண்ணி பார்த்துக்கிறாரு. இன்னொன்று வந்துட்டு நாங்கள் ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அம்மா வந்து ஒரு பர்டிகுலர் பர்ஸ் ப்ளேஸ் சொன்னாங்கல்ல, அங்கேயும் அந்த மாதிரி தான் ஒருத்தவங்களை பார்த்தோம்.
ஷிப்பிங் ஃப்ரீ சிஸ்டர். நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு அட்ரஸ் அனுப்புங்க.
அவங்க வந்து அப்படி கிடையாது. அவங்க வந்துட்டு நாங்கள் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. ஆஹா அப்படின்ற மாதிரி இருந்தாங்க அந்த பாட்டி தாத்தா. அவங்களையும் பார்த்து நான் இவங்கள பார்க்கும்போது எனக்கு வந்துட்டு இப்படியும் இருக்காங்க அப்படியும் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு.
சசிமா, நான் கட்டியிருக்கிற சாரீ மட்டும் இல்லைப்பா, நான் உங்களுக்கு கேட்லாக் அனுப்புகிறேன், கலர்ஸ் பாருங்க,
அவ்வளோ கேர் பண்ணி அந்த தாத்தா பார்த்துக்கிட்டாரு.
ஒரு ஒரு பாட்டியம்மாவுக்கு வந்து ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்காக கூப்பிட்டு வந்திருக்காங்க.
நான் சொல்லிட்டேன்.
அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல. அந்த பஸ்லேயே அந்த ஐயா அவரை அவங்கள அவ்வளோ கேரிங்காக பார்த்துக்கிட்டாரு. அதை தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் அவருக்கும் அப்பப்போ கொஞ்சம் டென்ஷன் ஆனார். இருந்தாலும் காட்டிக்க முடியல அவர்னால. ஒய்ஃப் நல்லா பார்த்துக்கிட்டாரு. அதான் விஷயம்.
யாருக்கா இருந்தாலும் டென்ஷன் ஆகும்ல.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நேராக நம்ம வந்துட்டோம், நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இது வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வீடியோ.
ஆனால் வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு கஷ்டமான கஷ்டம்னு சொல்லலாம். அது வீட்டுக்கு வந்துட்டு நல்லா தூங்கலாம் அப்படின்ற மாதிரி எங்கள் அம்மா வந்தாங்க. எங்கள் அம்மா வந்தாங்க, நானும் அப்படி தான் வந்தேன்.
பாப்பாவை நான்
It's me, நானும் அப்படி தான் வந்தேன்.
வைஷு வந்தோடனே நான் ஸ்கூல் தாட்டி விட்டேங்க.
ஸ்கூலா டியூஷன்?
சரி, டியூஷனுக்கு அனுப்பி வச்சுட்டேன்.
ஆமாம், நான் கொஞ்சம் நேரம் தான் படுத்தேன்.
இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா நம்ம வந்ததுமே நம்ம பசங்க வந்து வே வேலைக்கு வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க உட்காந்து என்கொயரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் தூங்கினேன். தூங்கிட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
நான் டியூ ஒரு மணி நேரம் நான் வந்து டியூ எனக்கு வந்து டியூஷன் வந்து ஒன் ஹவர்.
சத்தியமாக சொல்கிறேன்
ஆனால் அம்மா வந்துட்டு தூங்கியிருக்காங்க, ஒன் ஹவர் தூங்கியிருக்காங்க. அரை மணி நேரம் இல்லை, ஒன் ஹவர்.
சிஸ்டர், நான் சாரீ அவைலபிளாக இருக்குப்பா, நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு அட்ரஸ் அனுப்புங்க. பார்த்தீங்கன்னா சிஸ்டர், அதுக்கப்புறம் வந்துட்டு
பார்த்தீங்களா சிஸ்டரா?
இங்கேயும் சிஸ்டர் சிஸ்டர்னு பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா, அதனால தான் அங்கேயும் சிஸ்டர் சிஸ்டர்னு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம தான் இதில் வந்து என்கொயரி பார்ப்போம், நைட்டில் எல்லாம் சேட்டிங் பார்ப்போம், எல்லா வேலையும் செய்வோங்க. வீட்டில் காலேஜ் சமைக்கிறதா இருக்கட்டும், வீட்டுக்கு கூட்டுறதா இருக்கட்டும், சுற்றி சுற்றி நம்ம வீடு ஃபுல்லாக கூட்டினால முடியல, சத்தியமாக முடியல. அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ துணி இருக்குது, எல்லாமே துவைக்கிறதுக்கு, துணி வந்து மடிக்கிறது மடிக்கிறதுக்கு இருக்குது.
துவைக்கிறதுக்கும் இருக்கு, மடிக்கிறதுக்கும்
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லா வேலையும் செய்வோம் செய்வோம் செய்வோம்.
செய்வா செய்வ.
இது செய்யாது, நான் தான் செஞ்சாகணும்.
உனக்கு நான் வேலையே செஞ்சதில்லை.
ஏ
இப்போ நான் உங்களுக்கு பாதி நாள் பாதி நேரம் நான் என்கொயரி பார்க்குறேன்.
ஆ இப்போ இப்போ ஒன்று பார்த்தீங்கன்னா வைஷு ஒன்று பழகிருக்குப்பா, என்கொயரி பார்க்க பழகிருக்கு.
பாதி நே
உங்கள் கூடலாம் பேசுறது பாதி வைஷு தான். அதாவது மேம் வந்து வெளியே போயிருக்காங்க, மேம் மேம் வந்து கட்டிக்கிற சேரீ வேணுமா, அந்த மேம் மேம் போகிறது இவ தான், இவ தான் போட்டுட்டு இருக்கிறா.
ஆமாம்.
அம்மான்னு சொல்லாமல் இவ தான் இவ தான் மேம் மேம்ங்கிறா.
இல்லைம்மா, அவங்கக்கிட்ட கொஞ்சம் மரியாதை.
சிஸ்டர் சாரீ இருக்குது சிஸ்டர், நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு அட்ரஸ் உங்களோட அட்ரஸ் அனுப்பி விடுங்க சிஸ்டர்.
அவங்க வந்து நான் அம்மா அப்படின்னு நான் எங்கள் அம்மாவை வந்து நான் மென்ஷன் பண்ணேன்னா அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க.
இது லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது, கலர்ஸ் வந்து சீக்கிரம் முடிய போது சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
சில பேர் வந்துட்டு ஓகே அப்படின்ற மாதிரி அவங்க கண்டினியூ பண்ணுறாங்க. சில பேர் வந்துட்டு பேசவே ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அடுத்தடுத்து சேட் இருக்கும். அம்மா அம்மா எப்படிம்மா இருக்காங்க, நல்லா இருக்காங்களா
சிசிமா, நான் கட்டின சாரீ மட்டும் இல்லைப்பா, உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு கேட்லாக் அனுப்புகிறேன்.
அப்படின்ற மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்சிடுறாங்க. சில பேர் வந்துட்டு அவங்களோட ஃபேமிலி விஷயத்த வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது.
நிறையா இருக்குது.
அதனால வந்துட்டு நான் அம்மா அப்படின்ற வேர்டை நான் யூஸ் பண்ண மாட்டேன்.
ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு, இந்த ஒரு பிளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக்
இதுக்கப்புறம் டெய்லி நான் இதை தான் நானும் நானும் டெய்லி டெய்லி சொல்கிறேன், டைமே இருக்கிறது இல்லை, ஏதோ பண்ணுறோம்.
டெய்லி நான் இனிமேல் வீடியோ போடுவேன்.
ப்ளீஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சீக்கிரம் ஒன் மில்லியன் அச்சீவ் பண்ணணும். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கோல்டன் ப்ளே பட்டன் வாங்குகிறோம்.
இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம நம்ம வேலையை மட்டும் தான் பார்க்குறோம். ஆனால் எனக்கு இப்போ வைஷு ஒருத்தவங்க வந்துட்டு நம்மளை மட்டும் டார்கெட் பண்ணி வீடியோ போட்டுட்ருக்காங்களாம்.
வர யாரு?
நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதாவது நம்மளை பற்றி மட்டுமே, அதாவது நம்ம பேரை சொல்லாமல் வந்து நம்மளை வந்து குத்தி குத்தி காட்டுறதுக்காகவே வீடியோ வீடியோ போட்டுட்ருக்காங்க.
அட விடுமா, அவங்க குத்துனா வலிக்கவா போகுது.
அதாவது அதெல்லாம் வந்து அப்படின்னா என்ன, கண்டென்ட்டு கண்டென்ட் கிடைக்காம சுற்றிட்டு இருக்கிறது எல்லாம் வந்து சுற்றிட்டு இருக்க மாட்டிருக்கு. எனக்கு அது நான் கூட இத்தனைக்கும் அவங்களோடது நான் பிளாக் பண்ணி வச்சுருக்கேன், நான் பார்க்க மாட்டேன். அதாவது எனக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா நான் அவங்க விஷயங்கள் நம்ம எதுவுமே நான் தெரிஞ்சுக்கவும் நான் விரும்ப மாட்டேன்.
அவங்க பண்ணுற ஆக்சுவலி நான் வந்து ஒன்று சொல்கிறேன், நீங்கள் அதை தப்பாக நீங்கள் நீங்கள் பண்ணாதீங்க, பண்ணிட்டு இருந்தால் பண்ணாதீங்க.
அவங்க எதையுமே. ஆமாம் ஆமாம் சிஸ்டர், ஷிப்பிங் ஃப்ரீ தான். நீங்கள் ஷிப்பிங்லாம் போட வேண்டாம்.
என்னென்னா நமக்கு ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னா அவங்க மூஞ்சிக்கு முன்னாடி சொல்லிவிட்டு எனக்கு உங்ககிட்ட இது பிடிக்கல, இனிமேல் என்கிட்ட நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டால் ஓகே பெட்டர்.
வெறும் ஐநூற்றம்பது மட்டும் பே பண்ணிட்டு சொல்லுங்கள்.
ஆனால் அவங்கள நமக்கு பிடிக்கல அப்படியே அமைதியாக விலகுறதா இருக்கட்டும், அதை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க உங்கள் லைஃப்பில்.
அக்கா, உங்க சேனல் அக்கா,
ஏன்னா இந்த புள்ள அதை பண்ணி தான் பாவம் படாத பாடுபடுது.
நான் வந்து இவ்வளோ நாள் அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கல. எனக்கு வந்து அந்த அளவு சாரீலாம் ரொம்ப இதாக இருக்காது. கண்டென்ட் பார்க்கறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஏன்னா நாங்களும் கஷ்டப்படுற ஃபேமிலி.
அம்மா.
அதனால் வந்து எனக்கு இந்த அளவு என்ன சொல்கிறது, இங்கே தான் ஆன்லைன்லாம் ரொம்ப வசதியாக இருக்கா. அதனால் அதான் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கக்கா. ஷிப்பிங் ஃப்ரீ தமிழ்நாடு. நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு அட்ரஸ் அனுப்புங்க.
எ என்னம்மா சொல்கிறீங்க? ஃப்ராடா? எப்போ சொன்னாங்க? என்னோட மணி தப்பிச்சது. என்ன சொல்கிறீங்க? ஓகே, அதனால் வந்து நம்ம எதையுமே நாங்கள் காது கொடுத்து கேட்க போகிறது கிடையாது. அதாவது உனக்கு வேறு வேலை வெட்டி இல்லாமல் நீ பண்ணிகிட்ருக்க. அதாவது எனக்கு இன்னொருத்தவங்க எனக்கு அனுப்பி விட்டாங்க, அக்கா இவங்க வந்து உங்களை பற்றி மட்டுமே, அதாவது இவங்க பேசுகிறது எல்லாமே உங்களோட பேரை சொல்லாமல் உங்களை உங்களை பற்றி மட்டுமே டார்கெட் பண்ணி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நான் ஒன்றே ஒன்று தான் சொன்னேன். ஒரு துணை வந்து, அதாவது ஒரு துணை இல்லாத இல்லாத வரைக்கும் ஒன்றை மாதிரி தான் எல்லாரும் அப்படின்ற மாதிரி நீ நினச்சிட்டு இருந்த. இன்றைக்கி ஒரு உனக்கு ஒரு துணை வந்ததுக்கப்புறம் உன்ன மாதிரி ஒருத்தவங்களை இருந்தவங்களை வந்து இவ்வளோ கேவலமாக நீ பேசுகிற அப்படின்னா நீ ஒரு பொண்ணே கிடையாது. இது வந்து சேர்றவங்களுக்கு போய் சேரும், சரிங்களா? இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதாவது ஏன் வந்து இவங்களுக்கு இவ்வளோ ஒரு வன்மம்னு எனக்கே தெரியல. உனக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா அதோட விலகி போயிடணுமே தவிர தேவையில்லாமல் இந்த வார்த்தைகள் பேசிக்கிட்டு ஒருத்த அதாவது என்னுடைய ஃபேமிலியை பற்றி, அதாவது என்னுடைய பொண்ணை பற்றி, அதாவது என்னைய பற்றி, நாங்கள் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் எங்களோட விஷயத்தை மட்டுமே டார்கெட் பண்ணி ஒரு லேடி பேசிக்கிட்டு இருக்கு. ஆனால் இது நல்லதுக்கு கிடையாது, சரியா? நான் எனக்கு வந்து உங்க உங்க சுத்தமாக எனக்கு பிடிக்கல, நான் விலகிக்கிட்டேன். எனக்கு துளி கூட பிடிக்கல.
கொஞ்சம் கூட பிடிக்கல. உங்களுடைய வீடியோஸ் என் கண்ணுக்கு முன்னாடி வரக்கூடாதுன்றக்காக தான் நான் பிளாக் பண்ணி வச்சுருக்கேன். அப்போது அதையும் மீறி நீ வந்து எங்களை மட்டுமே நீ டார்கெட் பண்ணுறன்னா அப்போ நீ எவ்வளோ பெரிய ஒரு ஆளாக இருப்ப, எவ்வளோ பெரிய ஒரு ஆளாக இருப்பேன்னு எனக்கு தெரியல. இதோட உன்னோட பேச்சை நிறுத்திக்கோ, சரியா? நீ ரொம்ப நல்லவதா, நல்லா இரு, சரியா? உன்னோடைய நியாயத்தை, அதாவது உன்னுடைய பேச்சை நான் எங்கேயுமே எந்த இடத்துலையுமே நான் எங்கேயுமே நான் பேசுனது கிடையாது. நான் யாரை பற்றி ஃபஸ்ட்டு எனக்கு பிடிக்கலன்னா அதுக்கடுத்து அவங்களோட மூஞ்சில கூட முழிக்க மாட்டேன், யாரை பற்றி ஃபஸ்ட்டு பேச மாட்டேன். எனக்கு தே அதாவது எனக்கு பாருங்கள், இப்போ மணி என்னாச்சு, என்னுடைய வேலை பார்த்தீங்களா? அதாவது எனக்கு வந்து எனக்கு வந்து மற்றவங்கள பற்றி யோசிக்கிறதுக்கோ மற்றவங்கள பற்றி பேசுறதுக்கோ எனக்கு டைம், அதாவது
இன்னும் முடியல. ஆக்சுவலி எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு சமைக்கிறதுக்கு கூட நேரம் இல்லை. இந்த ஒரு வாரமாக வீட்டுக்கு வே வேலைக்கு நாங்கள் வேணாம் அவங்கள சொல்லிட்டோம். ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் சில பல பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு என்ன கவனிக்கிறதுக்கு கூட டைம் இல்லை. காலையில் இப்போல்லாம் வந்து சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்றாங்க.
சிஸ்டர் நான் கட்டியிருக்கிற சாரீ மட்டும் இல்லைப்பா, கொஞ்சம் வியூ பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், இந்த கலர்ஸ் இருக்குது.
என்னை எழுப்பி விட்றதுக்கு அவங்களுக்கு டைம், அவங்க எழுப்பிலாம் விட்ருவாங்க.
அமௌண்ட் பே பண்ணிவிட்டு அட்ரஸ் அனுப்புங்க.
காலைல என்னை எழுப்பி விட்டுட்டு அவ்வளோதான், அவங்களோட வேலை முடிஞ்சிருச்சு. நான் அதுக்கடுத்து நானே தான் என்னை பார்த்துக்கிறேன். வந்து எனக்கு ஃப்ரீ டைமாக இருக்கும்போது நான் அவங்களுக்கு என்கொயரி பார்க்குறேன். அது வந்துட்டு அதுக்கே எங்கள் அம்மாவுக்கு டைம் இல்லை.
இந்த சாரீ வருமான்னு தெரியல சிஸ்டர்.
எதுக்கு வந்துட்டு அடுத்தவங்களோட வாழ்க்கையில் போயிட்டு எதுக்கு பேசணும்? நம்ம வாழ்க்கையில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, அதை போய் பார்ப்போமே, எதுக்கு பேசணும்?
சிஸ்டர் உங்களோட அட்ரஸ் அனுப்புங்கப்பா.
இன்னும் வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு இன்னும் பிரச்சனை இருக்குது. எதுக்கு அவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்க, அவங்களுக்கு நம்ம பிடிக்கல, அவ்வளோதான், நம்ம விலகிடணும். நம்மளை ஒருத்தவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நம்ம வந்து விலகிடணும். அதோடு நம்ம மரியாதை தப்பிச்சுடா அப்படின்னு தப்பிச்சோம் சி தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடிடணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. அது என்ன என்ன சொல்கிறதுனே புரியல.
அதாவது அப்படிலாம் இருக்காங்கன்னு சொல்ல வரோம், அவ்வளோதான். சரி ஓகே. அதாவது உங்களுக்கே தெரியும், நான் வீடியோ போடக்கூட எனக்கு சுத்தமாக டைம் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் சாரீ பற்றி மட்டும் தான் போட்டுட்ருக்கேன். அப்போ நான் யாரையாவது பற்றி நான் பேசுகிறேன்னா பண்ணுறேன்னா எனக்கு என் லைஃப்பில் என்ன நடந்ததோ அதை தான் நான் பேசிகிட்டு இருக்கேன், அதை தானே நான் போடுறேன். வே இங்கே நான் யாரையாவது நான் வந்து டார்கெட் பண்ணி நான் பேசுகிறேன்னா அப்போ எப்படி அவங்களுக்கு வந்து குத்துது குடையுதுன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆனால் இப்போ ஒரு லேடி பேசிக்கிட்டு இருக்கு, அதோட பேச்சை நான் எங்கேயுமே பேசுனது கிடையாது. ஆமாம் வயசு சொன்ன நீ ஷாக் ஆகிடுவேன். ஓகே, நாங்கள் இந்த விலாகை நாங்கள் முடிச்சுக்கிறோம். நாங்கள் அது பேசினா பேசிட்டு போட்டோம் போ, உனக்கு என்ன, என்னை என்னை அதாவது அதாவது வந்து என்னை வச்சு ஒரு கண்டென்ட் க்ரியேட் பண்ணி சம்பாதிக்கணும், வேறு பொழப்பு இல்லை.
குத்தி குத்தி காட்டினா எங்களுக்கு எனக்கு வலிக்கவா போகுது.
சரி வைஷு, அதை கட் பண்ணிக்கலாம். பாய்ங்க பாய்ங்க.
பாய்.
சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
அது ஏன் டைலாக். பாய்.